அனைத்து பாரதிய ஜனதா கட்சியுடைய சொந்தங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். பாரதிய ஜனதா கட்சியுடைய மிகப்பெரிய ஒரு புரட்சிகரமான நாளாக இன்றைய ஒரு நாளை நம்ம நினைக்கிறோம். இந்த கும்பகோணத்தில் மாநிலங்களுடைய அனைத்து பிரிவுகளின் சார்பாக நடைபெற்ற ஒரு மாவட்ட நிர்வாகிகளுடைய மாநாடு. பாரதிய ஜனதா கட்சி எங்கே என்று கேட்பவர்களுக்கு இன்னைக்கு நடந்த மாநாடு பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தின் கிராமம் கிராமமா இருக்குங்கிற உண்மை தெரிஞ்சிருக்கும். கொட்டு மழை, தமிழ்நாடு முழுவதும் ரெட் அலர்ட், ஆரஞ்சு அலர்ட், பள்ளிகள் விடுமுறை, கல்லூரி விடுமுறை அப்படின்னு ஒட்டுமொத்த அரசு நிர்வாகமும் ஸ்தம்பிச்சு போய் நிற்கக்கூடிய ஒரு இடத்துல, ஒரு நேரத்துல கே டி ராகவன்ஜி அவர்களும் நாச்சியப்பன்ஜி அவர்களும் பெரும் முயற்சியில் ஒரு மாநாடை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பிரிவுகள், ஒவ்வொரு பிரிவுகளுடைய நிர்வாகிகளை எல்லாம் வந்து அழைச்சி ஒரு மாநாடு பண்ணுவோம் அப்படின்னு ஒரு திட்டமிடுறாங்க. எந்த விதமான செலவையும் செய் யாரும் எந்த காசும் கொடுக்காம ஒவ்வொரு நிர்வாகியும் குறைந்தது ஆயிரம் ரூபாயிலிருந்து ரெண்டாயிரம் ரூபாய் செலவு செய்து கன்னியாகுமரியிலிருந்து, சென்னையிலிருந்து, கிருஷ்ணகிரியிலிருந்து ஐநூறு கிலோமீட்டர் டிராவல் பண்ணி பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் இந்த கொட்டு மலையில அங்க கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டாயிரம் நிர்வாகிகள் இருந்தாங்க அந்த மாநாட்டில். இது ஒவ்வொரு பாரதிய ஜனதா கட்சியுடைய தொண்டனுக்கும் உணர்ச்சிகரமான ஒரு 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 நேரம் அது. ஏன்னா ஒரு ஒரு அமைப்பு ரீதியாக ஒரு ஒரு பொதுமக்களை கூட்டி ஒரு மாநாடு நடத்துவது என்பது வேறு. இன்று உதயநிதி பிறந்த நாள் கொண்டாடணும்னா கூட அதுக்கு தலைக்கு இருநூறு ரூபாய் கொடுத்தாதான் ஊபியே உள்ள வருவான். இன்னைக்கு எல்லா கட்சிகளுடைய நிலைமை அப்படிதான் இருக்குது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன்ஜி அவர்களுடைய பிரிவுகளுக்கு கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய சுதந்திரத்தினுடைய மிகப்பெரிய வெற்றியாக இதை நான் பார்க்கிறேன். இந்த மாதிரி ஒரு வெற்றி, இந்த மாதிரி ஒரு அமைப்பு ரீதியான வெற்றி, இது ஒரு ஆரம்பமான வெற்றி. நாங்கள் எல்லோரும் பொறுப்பேற்று தொண்ணூறு நாட்கள் தான் ஆகுது. மூன்று மாதத்துல இன்னைக்கு பன்னிரெண்டாயிரம் நிர்வாகிகளை உருவாக்கி இருக்க முடிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரம் நிர்வாகிகளை நாங்கள் எல்லோருமே பொறுப்புல போட்டிருக்கோம். ஆனா பன்னிரெண்டாயிரம் பேர் வந்திருக்காங்க. பத்தாயிரம் பேரால சில காரணங்களால வர முடியல. வருகிற பிப்ரவரி மாசம் கிட்டத்தட்ட பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவுடைய தலைமையில ரெண்டு லட்சம் பேர் கலந்து கொள்ளக்கூடிய பிரிவுகளுடைய ஒன்றிய நிர்வாகிகள் கூட்டம் நடக்க போகுது. தமிழகத்துல எத்தனையோ நடிகர்கள் பின்னால் கூட்டம் வருது, நடிகர்கள் பின்னால் அரசியல் மாற்றம் ஏற்படுவதாக நினைக்கிறாங்க. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி அமைப்பு ரீதியான ஒரு வலிமையான கட்சி. இன்னைக்கு ஒவ்வொரு பூத்துலையும் ஒரு பிரிவுடைய நிர்வாகி இருக்கிறாங்கிறது ஒரு பெருமைக்குரிய தருணம். எல்லாம் என்னோட சேர்ந்த I T wing M S Balaji அண்ணன் அவர்கள் கிட்டத்தட்ட அவர்கள் போன் பண்ணாத ஆட்களே கிடையாது. அந்த அளவிற்கான உழைப்பை கொடுத்திருக்கிறாங்க. ஒவ்வொரு பிரிவுகளும் டேட்டா மேனேஜ்மெண்டா இருக்கட்டும், மகேஷா இருக்கட்டும், சேலம் கோபியாக இருக்கட்டும், நயினார் பாலாஜி அண்ணனாக இருக்கட்டும், டாக்டர் சூர்யாக இருக்கட்டும், காயத்ரி அக்கா பொருளாதார பிரிவாக இருக்கட்டும், மீனவர் பிரிவு சீமாக்காவாக இருக்கட்டும், கிட்டத்தட்ட எல்லா பிரிவுகளும், சிலருடைய பெயரை கூட நம்மளால சொல்ல முடியல. ஆனா அந்த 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 ஒரு ஒருங்கிணைப்பு, ஒரு குடும்பமாக நாங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து எங்க எல்லாருடைய வெற்றியை அந்த மாநாடு அழகா எல்லாரையும் தலைவர்களாக வழி நடத்தக்கூடிய கே டி ராகவன்ஜியுடைய, நாச்சியப்பன்ஜியுடைய மெச்சூரிட்டி பாலிடிக்ஸ். tamilnadu bjp என்பது ஒரு மாற்றத்திற்கான அமைப்பில் வந்துகிட்டு இருக்கு. நம்ம எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கோம், பெரிய கூட்டம் கூடுது, பெரிய தேர்தல் கணிப்புகள் நடந்துகிட்டு இருக்கு, ஆட்சிக்கு வருமா வராதா, திமுக கிட்ட பணபலம் இருக்கு, விஜய் கிட்ட ரசிகர் பலம் இருக்கு அப்படிலாம் நினைக்கிறோம். ஆனால் ஒரு உண்மையான யதார்த்தத்தை புரிந்து கொள்ளுங்கள். பாரதிய ஜனதா கட்சி மிக வலிமையோடு தேர்தலை சந்திக்க போகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சி தான் அமைய போகுது. அந்த அளவிற்கு ஒரு வலிமையான கூட்டத்திற்கு வந்த என்னுடைய பிரச்சார பிரிவில் இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர்கள், மாவட்ட நிர்வாகிகள் ஒவ்வொருத்தவங்களையும் மனதார நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய என்னுடைய லைஃப் டைம்ல இது வந்து ஒரு பெரிய சந்தோஷமான தருணம், ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். கன்னியாகுமரியிலிருந்து கிளம்பி வந்திருக்கிறீங்க, எத்தனையோ தொலைவுல இருந்து வந்திருக்கீங்க. உங்க எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இந்த உழைப்பு ஒரு தொண்ணூறு நாள் இரவு பகல் பாராது உழைச்சதுக்கு என்னோட